அமைதியான தமிழ்நாடு, வளமான தமிழ்நாடு, நிறைவான தமிழ்நாடு, இவைதான் நமது லட்சியம்.
அமைதியான தமிழ்நாடு, வளமான தமிழ்நாடு, நிறைவான தமிழ்நாடு, இவைதான் நமது லட்சியம்.
நாம் வெல்வது நிச்சயம்.
நாம் வெல்வது நிச்சயம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
முடியாத கொடுமைக்கு முடிவு கட்டுவோம்.
விடியாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
விடியாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம்.
வீட்டுக்கு அனுப்புவோம்.
தீய சக்தியை வதைத்திட,
தீய சக்தியை விதைத்திட,
நல்லாட்சியை விதைத்திட,
விதைத்திட,
விலகாத இருள் விலகட்டும், விலகாத இருள் விலகட்டும்.
விலகாத இருள் விலகட்டும். விலகாத இருள் விலகட்டும்.
தமிழகத்தில் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி மலரட்டும்.
தமிழகத்தில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் ஆட்சி
தமிழகத்தில் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி மலரட்டும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். வருகை தந்து சிறப்பாக சிரமித்த கழகத்துடைய அடலை, அதாவது அற்ற குலத்து அருநீர் பறவை நாங்கள் அல்ல, ஒட்டியும் மாம்பழம் போல் ஒட்டி உறவாடி இந்த இயக்கத்திற்கு ஒரு சோதனை என்றால் கண்ணை இமை போல் காத்து வருகின்ற வெற்றி வா என்றால் கட்டி வரக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தொண்டர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, கண்டிப்பாக நாம் அடித்து ஆட்சியில் அமர்வோம், அதிகாரத்தில் அமர்வோம், திருவண்ணாமலையுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக முடிவு கட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு கருத்தை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகிறோம். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஏவா வேலு தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பெரிய இடையூறு செய்கிற வேலுவை வன்மையாக கண்டிப்பதோடு நான் வேலுவுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். வருகிற இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவில் இரட்டை சின்னத்தை வெற்றி பெற வைத்து உன்னை இந்த திருவண்ணாமலையிலிருந்து விரட்டி அடிக்கும் வரை எங்களுடைய பணி ஓயாது. நாங்கள் அதில் வெற்றி பெற்று உன்னை இந்த ஊரிலிருந்து வெளியேற்றுவதற்கு எந்த எல்லைக்கும் நாங்களும் போய் போராடவும் வேலை பார்க்கவும் தயாராக இருக்கிறோம். வேலுவே, நீ நேரடியாக ஆம்பளை இருந்தா தெருவில் நின்று போராடு, போலீஸ் எங்கிட்ட விளையாடாத. நீ இதுவரைக்கும் நீ அரசியல் பண்ணி நாங்க பார்த்திருக்கிறோம். இனிமேல் எங்க அரசியலை நீ பார்க்க போற. விடமாட்டோம். இருபத்தி ஆறுல திருவண்ணாமலை இருபத்தி ஆறில் திமுகவை தோற்கடித்து இரட்டையிலை வெற்றி பெறும். அண்ணா திமுக ஆட்சி அமையும். அண்ணன் எடப்பாடியார் முதல்வராக வருவார். வேலூருடைய கடைசி தேர்தலாக அது இருக்கும் என்று சொல்லி அதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு வருகை அந்த அத்தனை பேருக்கு வேண்டிய நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.